அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்கிற சுத்த ஜாதக பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் மு இந்துமதி, படிப்பு பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்காங்க. இப்போ ஐடியில் டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 29/4/2002, நேரம் 4:37, கிழமை திங்கள், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து முனியப்பன், அம்மா பேர் வந்து முத்துலட்சுமி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மணிய வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சேலம். சொத்துவரம் வந்து 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி முடித்த கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சரண்யா, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. ஐடியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 27/11/1998, நேரம் 8:01 AM, கிழமை வெள்ளி, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து குழந்தைவேல், அம்மா பேர் வந்து கற்பகம். இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து வெள்ளேந்தி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, மற்றவை நேரில்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி முடித்த நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி திவ்ய பாரதி, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 11/12/1993, நேரம் 8:38 PM, கிழமை சனி, ராசி விருச்சகம், லக்னம் கடகம். இவங்களுக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து திருமூர்த்தி, அம்மா பேர் வந்து பாலாமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வெங்கச்சி வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து புஞ்சை புளியம்பட்டி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 3 சென்ட் காலிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கம் தனியாக 80,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரியும் டிகிரி முடிச்சு நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி ஹேமலதா, படிப்பு பிஎஸ்சி ஐடி முடிச்சிருக்காங்க. இப்போ சிடிஎஸ்ல கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 15/2/1995, நேரம் 2:32 AM, கிழமை புதன், ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து குருமூர்த்தி, அம்மா பேர் வந்து தாய். இவங்க வேட்டுவ கவுண்டரில் பீச்சு வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடிச்சு நல்ல ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ்பி சங்கீதா, படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க டிசிஎஸ்ல பெங்களூரில். மாத வருமானம் 1 லட்சம். பிறந்த தேதி 21/2/1996, நேரம் 3:07 PM, கிழமை புதன், ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டத்தி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்றுங்க, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பெரியண்ணன், அம்மா பேர் வந்து கல்யாணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கொடுமுடி வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க.
ஊர் வந்து கவுந்தப்பாடி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு ஒன்று இருக்குது, 1 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்ச நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரியும் பூமி காடெல்லாம் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் KR Sastika. படிப்பு ஆர்கிடெக்டர் முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 27/12/1995. நேரம் 1:30 PM. கிழமை புதன். ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாத்தி, லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க. அப்பா பேர் வந்து ராஜ், அம்மா பேர் வந்து பூங்கோதை. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மூல வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரீத்தி. படிப்பு BE முடிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கரூரில். மாத வருமானம் 10,000. பிறந்த தேதி 11/2/1997. நேரம் 5:48 PM. கிழமை செவ்வாய். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து தங்கவேலு, அம்மா பேர் வந்து நிர்மலா. இவங்க வேட்டுக்கவுண்டரில் பிள்ளை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கொடுமுடி. சொத்துவரம் வந்து 1.5 ஏக்கரா தோட்டம் இருக்குது, வீடு இருக்குது, மற்றவை நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படித்து நல்லா வேலையில் இருக்கிற மாதிரியும் ஐடியில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹரிதா. படிப்பு ME முடிச்சிருக்காங்க. இப்போது சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 75,000. பிறந்த தேதி 29/1/1991. நேரம் 1:03 PM. கிழமை செவ்வாய். ராசி கடகம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து குழந்தைசாமி, அம்மா பேர் வந்து பத்மாவதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மூல வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்துவரம் வந்து 3 ஏக்கர் நிலம் இருக்குது, சொந்த வீடு 2 இருக்குது, மற்றவை சைட்டெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டபுள் டிகிரி முடித்த பையனாகவும் நல்லா படித்த நல்ல வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் KK Ashmita. படிப்பு MA BEd இங்கிலீஷில் முடிச்சிருக்காங்க. இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 27/11/1999. நேரம் 3:11 AM. கிழமை சனி. ராசி கடகம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து குமார் மாணிக்கம், அம்மா பேர் வந்து லதாமணி. இவங்க வேட்டுக்கொண்டரில் மின்ன வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கொமராபாளையம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி சங்கீதா. படிப்பு BE முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் லைனில் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் 45,000. பிறந்த தேதி 24/7/1990. நேரம் 9:26 AM. கிழமை செவ்வாய். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து தமிழரசி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் உரிமைப்பட வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க.
ஊர் வந்து ஒட்டஞ்சத்திரம். சொத்துவரம் வந்து பூமி 5 ஏக்கரா இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் லைனில் இருக்கிற மாதிரியும் நல்லா படித்து நல்லா வேலையில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.